ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினம் ஒரு shortcut வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் இருந்து பாடவாரியாக ஒவ்வொரு முக்கியமான தலைப்புகளுக்கும் வந்து ஷார்ட்கட் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி தினம் ஒரு shortcut அஞ்சாவது நாள். ஸோ இன்றைக்கி இந்த day5ல நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, குப்தர்கள் பாடத்தில் இருந்து குப்தர் கால நிலங்களின் வகைகள் மற்றும் அதோட தன்மைகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் சேத்ரா. சேத்ரா அப்படிங்கிறது வந்து வேளாண்மைக்கு உகந்த நிலத்தை தான் வந்து சேத்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சேத்து பகுதியே வேளாண்மை செய்ய சிறந்த நிலம். ஏன்னா சேத்து சேரும் சகதியுமாக இருக்கிற அந்த நிலத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை வந்து செய்வாங்க. அந்த வறண்ட நிலத்துல வந்து செய்ய மாட்டாங்க இல்லையா? ஸோ சேத்து பகுதி தான் வேளாண்மையை செய்ய சிறந்த நிலம். ஸோ இதில் சேத்து பகுதி, சேத்து மூலமாக சேத்ரா அப்படின்ட்டு வச்சுக்கலாம். அதேமாரி வேளாண்மை செய்ய சிறந்த நிலம் மூலமாக வேளாண்மைக்கு உகந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கிலா. கிலா அப்படிங்கிறது வந்து தரிசு நிலங்கள். தரிசு நிலத்தை தான் கிலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தராசு மூலம் கிலோ கணக்கிடப்படும். அப்போல்லாம் வந்து தராசு வச்சு தான் நம்ம ஒரு காய்கறி வாங்கினாலும் சரி, மளிகை பொருள் வாங்கினாலும் சரி, அப்போல்லாம் அந்த தராசு வச்சு தானே அது எவ்வளோ கிலோ அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி போடுவாங்க. ஸோ அதை வச்சு தராசு மூலம் கிலோ கணக்கிடப்படும் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். ஸோ தராசு மூலமாக தராசு தரிசு நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டோம், கிலோ மூலமாக கிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒன் அப்ரகதா. அப்ரகதா அப்படிங்கிறது வனம் அல்லது காட்டு நிலங்களை தான் அப்ரகதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு படமும் முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா கதை கதை வசனம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம ஷார்ட்கட்டும். இங்கே கதை வசனம் வந்து காடு பற்றியது, இதுதான் ஷார்ட்கட்டு. கதை வசனம் காடு பற்றியது. ஸோ இதில் கதை மூலமாக கதா கதை கதா அப்ரகதா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வசனம், வசனம் மூலமாக வசனம் வனம் வந்துருச்சா. அதுக்கப்புறம் காடு பற்றியது மூலமாக காட்டு காடு காட்டு நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வஸ்தி. வஸ்தி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குடியிருப்பதற்கு உகந்த நிலங்களை தான் வஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வசதியான வீட்டில் குடியிருந்தேன், நான் வந்து வசதியான வீட்டில் குடியிருந்தேன். ஸோ வசதியான மூலமாக வசதி வஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். குடியிருந்தேன் மூலமாக குடியிருந்தேன் குடியிருப்பதற்கு உகந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் கபத சரகா. கபத சரகா அப்படிங்கிறது வந்து மே மேய்ச்சல் நிலங்களை தான் கபத சரகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கல் பதநீர் சரக்கு அடித்தால் காய்ச்சல் வரும். கல் பதநீர் அப்படின்னா இது வந்து கல் பதநீர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த பனை மரத்துலேருந்து எடுப்பாங்கல்ல, அதை வந்து கல் அப்படின்னு சொல்லுவாங்க, கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, எல்லாம் பதநீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த கல் பதநீர் சரக்கு அடித்தால் காய்ச்சல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஸோ கல் பதநீர் மூலமாக கல் பதநீர் சரக்கு மூலமாக கபத சரக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். காய்ச்சல் வரும் மூலமாக காய்ச்சல் மேய்ச்சல் மேய்ச்சல் நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்ததாக நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்ட பெயர்கள். ஸோ இரண்டாம் சந்திரகுப்தருக்கு வந்து மொத்தம் ஏழு பட்ட பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தேவகுப்தர், தேவர்ஸ்ரீ, விக்ரமாதித்யர், விக்ரம தேவராஜர், சிம்மசந்திரர், நரேந்திர சிம்மர் மற்றும் நரேந்திர சந்திரர். ஸோ இதுதான் அவருக்கு வழங்கப்பட்ட பட்ட பெயர்கள். ஸோ இப்போ நாம் இதை எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தேவையில்லாமல் குப்புன்னு சிரித்ததால் விக்ரம் வந்து ஆதித்யாவையும் தேவராஜரையும் சிங்கமான சந்திரனுக்கிட்ட அனுப்புகிறாரு. அங்கே போனால் நரேந்திர மோடி சிங்கமாகவும் சந்திரமாக சந்திரனாகவும் வந்து மாறினார். தேவையில்லாமல் குப்புன்னு சிரித்ததால் விக்ரம் வந்து ஆதித்ய ஆதித்யாவையும் தேவராஜரையும் வந்து சிங்கமான சந்திரன்கிட்ட அனுப்பியதால் இதை பார்த்த கடுப்பான நரேந்திர மோடி வந்து சிங்கமாகவும் சந்திரனாகவும் மாறுறாரு. ஸோ இதில் பாருங்கள், நான் இதில் மார்க் பண்ணியிருக்கிறத மட்டும் நீங்கள் நல்லா பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து தேவை தேவையில்லாமல் குப்புன்னு, அதை அதன் மூலமாக தேவையில்லாமல் குப்புன்னு தேவகுப்தர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தேவையும் லாஸ்ட்டாக சிரித்தால் அதுலேயும் தேவை சிரி சிரித்தால் அதில் ரெண்டையும் கனெக்ட் பண்ணால் தேவஸ்ரீ வந்துருச்சா. அதுக்கப்புறம் விக்ரம் வந்து ஆதித்யாவையும் விக்ரம் வந்து ஆதித்யாவையும் மூலமாக விக்ரமாதித்யா விக்ரமாதித்யர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் விக்ரம் வந்து தேவராஜரையும் விக்ரம் தேவராஜரையும் மூலமாக விக்ரம தேவராஜர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சிங்கமான சந்திரன் சிங்கமான சந்திரன் மூலமாக சிம்ம சந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நரேந்திர மோடி சிங்கமாகவும் சந்திரனாகவும் மாறினார். இதில் நரேந்திர மோடி சிங்கமாகவும் மூலமாக நரேந்திர சிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நரேந்திர மோடி சந்திரனாகவும் மூலமாக நரேந்திர சந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இதை மட்டும் நான் எழுதியிருக்கிறத அந்த மார்க் பண்ணிக்கிறத வந்து கனெக்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு சொல்கிறத கேட்டால் ஒரு புரியாத மாதிரி தான் இருக்கும். அப்படியும் இல்லையா இதுக்கு வந்து நான் இன்னொரு வந்து செகண்ட் ஷார்ட்கட் வந்து வச்சுருக்கிறேன், அது பிடிச்சிருந்தா நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணலாம். அந்த செகண்ட் ஷார்ட்கட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நடிகர் விக்ரம் வந்து நரேந்திர மோடியை தேவையில்லாமல் சிம்மாசனத்தில் உட்கார வைத்து விட்டார். நம்ம நடிகர் விக்ரம் நரேந்திர மோடியை தேவையில்லாமல் சிம்மாசனத்தில் உட்கார வைத்து விட்டார். விக்ரம் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம்னு வந்து பார்த்தீங்கன்னா எது ரெண்டு வந்து ஆரம்பிக்கும். விக்ரம் மூலமாக விக்ரம தேவராஜர், விக்ரமாதித்யர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நரேந்திர மோடியை நரேந்திர மோடி மூலமாக நரேந்திர அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆரம்பிக்கும். என்னென்னது? நரேந்திர சிம்மர், நரேந்திர சந்திரர் அப்படின்ட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தேவையில்லாமல் தேவையில்லாமல் மூலமாக தேவை அப்படிங்கிறதுல வந்து ரெண்டு ஆரம்பிக்கும். என்னென்னா தேவகுப்தர், தேவஸ்ரீ.
அதேமாரி சிம்மாசனத்தில் உட்கார வைத்து விட்டார், சிம்மாசனத்தில் மூலமாக சிம்மசந்திரர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறுகி இருக்குது. பட் இந்த நான் கொடுத்துருக்கிற இந்த ஷார்ட்கட்டில் வந்து நல்லா விரிவாகவே பேர் ஒவ்வொன்றும் இருக்கும். செகண்டாக சொன்ன ஷார்ட்கட்டில் வந்து விக் விக்ரம் நரேந்திர மோடியை தேவையில்லாமல் சிம்மாசனத்தில் உட்கார வைத்து விட்டார். விக்ரம் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுல வந்து ரெண்டு பேர் வரும். அதேமாரி நரேந்திர அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கிறதுல வந்து ரெண்டு பேர் வரும். அதேமாரி தேவை தேவை அப்படிங்கிறதுல ஆரம்பிக்கிறதுல வந்து ரெண்டு பேர் வரும். சிம்மாசனத்தில் சிம்ம அப்படிங்கிறதுல மட்டும் ஒரு பேர் வந்து வரும். மொத்தம் ஏழு பட்ட பெயர் வந்து வழங்கியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஷார்ட்கட் அவ்வளோதான். நாளைக்கு வந்து குப்தர் காலத்தோட பல்வேறு வரிகள் மற்றும் தன்மைகள் பார்க்கலாம். இது கொஞ்சம் பெரிய டாபிக், அதனால் ஸோ நாளைக்கு பார்க்கலாம், இன்றைக்கி டைம் இல்லை. ஸோ இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இர ஜிகேவுக்கு மட்டும் இரநூறு ஷார்ட்கட் அடங்கிய மெட்டீரியல் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. எந்தெந்த இரநூறு தலைப்புகளுக்கு வந்து ஷார்ட்கட் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் அனுப்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் உங்களுக்கு சொல்கிறதுல இல்லை இதில் ஏதாச்சும் குறை இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், சரி பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.